தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். துணை முதலமைச்சரானதுக்கு அப்புறம் உங்களோட முதல் பிறந்த நாள் ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடப்பட்டிருக்கு. முதல்ல உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்றதுல எனவே பேசுவோம் பெருமை அடையுது. வேற ஒன்றும் பெரிய காரணமெல்லாம் இல்லைங்க, நீங்க எங்களோட வாரிசா இருக்கிறதுனாலேயே உங்களை வாழ்த்துறோம். இந்த ஜனநாயக நாட்டுல வாரிசா இருக்கிறது தப்பு தானே அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாரிசை நான் பெருமையா தான் பாக்குறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் அப்படியே பேக்ல போயிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்ல வந்துக்கலாங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஆக சிறந்த தமிழ் புலவன் வள்ளுவன் வாரிசு இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. அவ்வளவு ஏன் வள்ளுவன் திருப்பி நம்ம கிட்ட வர்றதுக்கே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல காத்துட்டு இருந்தாரு. இந்தியாவின் தலை சிறந்த தத்துவ ஞானி கௌதம புத்தர் வாரிசு இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. வாரிசு இருந்துச்சு, ஆனா பெருசா தெரியப்படல. இப்படி தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்படாத ஒரு விஷயமும் கிடையாது. ஆனா வாரிசை பத்தி சொன்னதே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. சீத்தனை சாத்தனாருக்கு வாரிசு இருந்துச்சா, ஔவையாருக்கு வாரிசு இருந்துச்சா, காக்கை பாடினாருக்கு வாரிசு இருந்துச்சா, ஒண்ணுமே தெரியல. திடுதிப்புன்னு பார்த்தா நமக்கான ஒரு முந்நூறு வருஷத்தை இருண்ட காலம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துச்சு பாருங்க இலக்கியங்கள். பா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஊர்ல மன்னராட்சியும் வர ஆரம்பிச்சிருச்சு. அங்க கம்பல்சரி வாரிசு மட்டும்தான். அந்த வாரிசுகளை போற்றி போற்றி புகழ்ந்துகிட்டு இருந்தது ஏதோ ஒரு பொய் தத்துவம். மகேந்திர பல்லவன், நரசிம்ம பல்லவன், அதுக்கப்புறம் சோழராஜ்யம் வருதுங்க. சுந்தர சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன். அப்படியே போ அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா முகலாய வம்சம் வந்துருச்சுங்க. பாபர்ல ஆரம்பிச்சது முகமது பாதுஷா வரைக்கும் பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அப்புறம் தாங்க அவுரங்கசீப். இந்த அவுரங்கசீப் காலத்துல அப்படியே பீக்ல இருக்குங்க ஒருங்கிணைந்த இந்தியா அப்படிங்கிற விஷயம் அப்ப வருது. அடுத்தது அவரோட வாரிசு வராங்க முகமது பகதூர் ஷா. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள மராட்டியர்கள்லாம் வந்திருக்காங்க. இப்படி சேர சோழ காலத்துல இருந்து மராட்டியர்கள் வரைக்கும் வாரிசுக்கு எந்த பஞ்சமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வராங்க. கிட்டத்தட்ட உலகம் முழுக்காவே மக்களாட்சி வர ஆரம்பிச்சிருச்சு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்னாடி மன்னர்கள் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க காலத்துல நம்ம யாருமே படிக்கல. இந்தியாவில் ஆக பெரும்பான்மை மக்களா இருக்கிற யாருமே படிக்கல. அவங்களுக்கு ஒரு பேரும் இருந்துச்சு, அவங்க தான் சூத்திரர். சூத்திரங்கிற பட்டம் நம்ம கிட்ட இருந்து போயிடக்கூடாதுன்னு இந்த சத்திரியன்னு பட்டம் வாங்கினவங்க பத்திரமா பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வாரிசுகள். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி வந்து அப்புறம் மக்களாட்சி வந்து நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரோம். தந்தை பெரியாருக்கு ஒரு வாரிசு இல்லை, நம்ம ஒவ்வொருத்தங்களும் அவரோட வாரிசு தான். அடுத்தது அண்ணா, அவருக்கும் வாரிசு இல்லை.
அதுக்கப்புறம் வந்தது தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஒரு சிற்பி. ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வருஷமா வாரிசுகளை போற்றி புகழ்ந்துகிட்டு இருந்த இதே சமூகம் தான் கலைஞருக்கு அப்புறம் தளபதி வந்ததை இது வாரிசு அரசியல், இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன் தெரியுமா சொன்னாங்க? பெருசா ஒரு காரணமும் கிடையாதுங்க. ஆண்ட மன்னனின் வாரிசுகள் அடிமை வாரிசுகள் கிட்ட எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ணல. முதல் மன்னன் படிக்க கூடாதுன்னு சொன்னான் பாத்தீங்களா, அப்ப இருந்து முகமது பகதூர் ஷா வரைக்குமே அதே நிலைமையில தான் வச்சிருந்தாங்க. இங்க மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வந்தும் கூட எந்த மாற்றத்தையுமே கொடுக்க முடியல கொடுக்க முடியல கொடுக்க விரும்பல, கொடுக்க தயாராகவும் இல்லை. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் பீரியட்ல என்ன ஆச்சுன்னா அவங்க கொடுத்த கல்வி எல்லாத்துக்கும் கிடைச்சதுங்க. ஆனா அது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒருத்தங்களுக்கு பிடிக்கல. அவரை தான் ராஜாஜின்னு கூப்பிடுவாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்றைய சீமான் தான் அன்னைக்கு இருந்த அவரும். படிக்காத மாடு மேய்க்க போ, படிக்காத மசுறு வெட்ட போ, படிக்காத துணி துவைக்க போன்னு சொன்னவர் தான் அவரு. ஆனா இப்படி டைரக்டாலாம் சொல்லுங்க, வித்தியாசமா சொன்னாரு. நீங்க போய் உங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. எங்க தந்தை பெரியார், அதாவது வாரிசே இல்லாத தந்தை பெரியார், அவர் ஆட்சிக்கு வர விடாம பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்த பல பிரச்சனைகள்லாம் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் முத்தமிழறிஞரோட வாரிசா வந்தவர் தான் தளபதி மு க ஸ்டாலின். எங்க திரும்பினாலும் வாரிசு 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 வாரிசுன்ட்டு ஏதோ இப்பதான் இந்தியாக்குள்ளேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வாரிசு வந்த மாதிரி. மகேந்திரன் பையன் நரசிம்மனை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா ஸ்டாலின் வாரிசு தான் வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னு பார்த்தா இந்த வாரிசு தமிழ்நாட்டுக்குள்ள வாரிசு தொழிலே செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா கலைஞரே படிப்புக்கான எல்லா வேலையுமே மேக்சிமம் செஞ்சு வச்சுட்டாரு. ஒருவேளை நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இந்த விஸ்வகர்ம யோஜனா திட்டம் நல்லது, எல்லாரும் வாரிசு தொழிலை செய்யுங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள அதை கொண்டு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். பா இவரல்லவோ இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர் அப்படின்னு டெல்லியிலிருந்து எல்லாரும் பேசியிருப்பாங்க. விட்டா பிஎம் ஆக்குறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. ஏன் இப்ப இருக்கிற பிஎம்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, விஸ்வகர்ம யோஜனாவை கொண்டு வந்தது அவர் தாங்க. அவருக்கு வாரிசு இல்லைங்க, ஆனா இந்த மக்கள் எல்லாம் வாரிசு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஏன் அவரை தந்தை பெரியார்னு சொல்றோம்னா அவருக்கு வாரிசு இல்லை, ஆனாலும் மற்றவங்க யாருமே வாரிசு தொழில் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்படி இந்த வாரிசு தொழிலை இந்தியாக்குள்ள இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விடாம பண்றது நம்ம வாரிசுகள் தான். இந்தியா முழுக்க வாரிசு அல்லாதவர்கள் தான் ஆட்சி செய்யறாங்க. ஆனா அங்கெல்லாம் வாரிசு தொழில் உள்ள வந்துருச்சு. இங்க வாரிசே தான் ஆட்சி செய்யறாங்க. ஆனா விஸ்வகர்ம யோஜனா உள்ள எட்டி கூட பார்க்க முடியல. இப்போ எங்க உதயநிதி அவர்கள் கிட்ட நாங்க வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்களே ஆட்சிக்கு அடுத்த வாரிசா வந்து எங்க எங்களோட அடுத்த வாரிசை குலத்தொழில் செய்யாம பாத்துக்கோங்க. அந்த வேலையை நீங்க செய்ய ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு. முன்ன விட இன்னும் வீரியமா இன்னும் வேகமா எங்களுக்காக பணியாற்றுங்க. நீங்க பணியாற்றியே ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அப்பா பேரை காப்பாத்தணும், தாத்தா பேரை காப்பாத்தியே ஆகணும். உங்களுக்கு போட்டி என்னைக்கும் உங்க அப்பாவும் தாத்தாவும் தான். இவங்க ரெண்டு பேர்த்த விட நீங்க சிறந்தவர் அப்படின்னு உங்களை சொல்லணும்னா டாஸ்க் எவ்வளோ பெருசுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் உங்க தாத்தா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல வெளிநாட்டுக்கும் போய் படிங்க அப்படின்னு சொன்னது உங்க அப்பா. வாரிசு, கலைஞருடைய வாரிசு. அப்போ அடுத்தது நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களே டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க வருவீங்க, வெல்வீங்க. ஏன்னா நீங்க கலைஞரின் தளபதியின் எங்களுக்கான வாரிசு. வாரிசுல வர மன்னராட்சியில ஒழிக்கப்படாத இந்த வாரிசு தொழில்களை மக்களாட்சியில வாரிசா வந்து ஒழிச்ச எல்லா தலைவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அந்த வெற்றி பாதையில் உங்களோட பயணமும் சிறக்க நாங்க வாழ்த்துறோம். அனைவரும் வாழ்த்துவோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. வாழ்த்துவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.